வீட்டுக்கிட்ட சூப்பரா இருக்குது பாப்பா டவரு.
நம்ம வீட்டுல அப்படி சல்லு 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 சல்லுன்னு வந்துட்டு அவரு.
காவியாக்கா வீட்டு எடுத்த வீடியோவை போட்டுட்டுமா? அப்படிங்கிறதுக்குள்ள போயிருச்சு.
அக்கா சிஸ் அந்த சிஸ்டர்
இங்க என்னடான்னா கொடுமை கொடுமை நடக்குது மயிலாடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது இங்க.
100 நாள் கொடுமை.
அக்கா
நம்ம ரெஜினா பாப்பா வருவா.
வருவாங்கன்னு சொல்லுங்க.
பாப்பா.
அதான் பாப்பா தான் வருவாங்கன்னு சொல்லுங்க.
ம்.
அது என்ன பழக்கம்?
அக்கா.
நம்ம பாப்பா வரவா போவாங்கிறது எனக்கு. சின்ன தங்கம் என்ன செல்ல தங்கம் நெற்றி கண்ணு கலங்குது. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இரவு வணக்கம். யார் வழி இல்லை, யார் வழி இல்லை. எத்தனை காலம்தான் ஏமாத்துவா இந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே, சொந்த நாட்டிலே. சத்தியம் தவறாமல் உத்தமர் போலவே நடிக்கிறார். சத்தியம் தவறாமல் உத்தமர் போலவே நடிக்கிறார்.
ஹாய்மா.
நல்ல சமயம் பார்த்து எந்த வகையிலும் கொள்ளை அடிக்கிறாய்.
வரமாட்டேங்குது.
பித்தளை போலவே பகல் வேஷம் போல்.
ஏன்
பாட்டுல கரண்ட் போயிடுச்சு.
சாப்பிட்டாச்சுமா? நீ சாப்பிட்டியா? நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிடணுமா? இனிய இரவு வணக்கம்.
மூளை டிப்ரெஸ்ஸா இருக்குதப்பா.
வாங்க பேசலாம்.
என்ன பார்க்கணும்?
மண்டையில இருக்கிற முடிய வெட்டி தூக்கி போ. உங்க டிப்ரெஷன் எல்லாம் குறைச்சு போயிடும்.
ஒண்ணும் இல்லை, ஒரே டிப்ரெஸ்ஸா இருக்குது. உனக்கு வேலையே இல்லையா பாப்பா? எந்த நேரம் உட்காந்துட்டு அதையவே வெட்டிக்கிட்டே இருப்பியா? ஏ எப்ப பாரு வந்து உட்காந்து டபக்கு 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 கட் பண்ணிக்கிட்டு தூங்குற நேரத்துல.
இல்லம்மா, இனிமேல் தாம்மா. ஓகேம்மா, ஓகே. இனிய இரவு வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
கம்மனே இருக்க மாட்டேன் பாப்பா.
எங்க போறீங்க? ஸ்கிரீனை விட்டு போய்கிட்டே இருக்கிறீங்க. வந்து இங்க உட்காருங்க. இப்படி வாங்க. ஐயே,
வாருங்கள். எல்லாம் கடகடன்னு வந்தாங்கன்னா பேசுறதுக்கு நல்லா இருக்கு. இங்க நெட்டு வரமாட்டேங்குது, நண்பர்களும் வரமாட்டேங்கிறாங்க.
நம்ம லைவ்
எப்படி பண்றது?
இது லைவ் போடலாம்னு எரிச்சலா வருது.
Live live live.
என்னன்னா டவர் கிடைக்க மாட்டேங்குது. அது பெரிய விஷயமா இருக்குது.
பாப்பா கம்முன்னு உட்காந்துக்க, ஏதாவது நோண்டினா பாரம்மா.
வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம். வாங்க வாங்க பேசலாம்.
வாங்க பேசலாம். வாங்க, ஒருத்தரும் கருத்து தெரிய மாட்டேங்கிறீங்க.
ஆமா, எங்களுக்கு நெட் இருக்குதுங்க, டவர் பிரச்சனையா இருக்குது.
பேசலாம் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நெட் இல்லாம இல்ல, டவர் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கிறதுங்க எங்களுக்கு. ஆனா நீங்க பண்ற கமெண்ட் கிமெண்ட் ஒண்ணுமே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பாப்பா இன்னும் எத்தனை என்ன வெட்டிட்டு இருப்ப?
டும் டம் டும் டம் டும் டம்.
நான் படிக்கணும்.
இந்த நோட்டு முக்கியமானது. கம்முன்னு இருங்க. படிக்க வேண்டிய காலத்துல படிக்காம எப்ப படிக்கிறீங்க?
அப்ப அருமை தெரியல என்பா.
ஆமா ஆமா, எருமை தெரியல.
நீயே ஸ்கிரீன் விட்டு வெளியே போயிருக்கிற.
டிங்கு டாங்கு டிங், டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டிங், டிங்கு டாங்கு டிங், டிங்கு டாங்கு டிங்கு டிங், டங் டங் டங். ஏன் லூசா நீங்க?
அது நெட் அப்படித்தான் வரும்.
ஆமா, நானே டவர் வரலன்னு உட்காந்துக்கிறேன்.
ஆளுகளே
சும்மா செல்ல அங்கேயும் இங்கேயும் மாத்திட்டு இருக்காதீங்க.
ஆள் இல்லாத கடையில யாருக்கு யா டீயாக்குற?
அங்க பாரு, தலகண்ணில அசிங்கமா வச்சுக்கிட்டு இருக்குது.
ஆளே இல்ல பெல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
வாங்க, 4 பேர் இருக்கிறீங்க, வாங்க. இனிய இரவு வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம்.
வணக்கம், வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க. எங்கிருந்து பேசுறீங்க, எப்படி இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களா?
கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
நீங்க கமெண்ட் பண்றீங்களான்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பண்ணுங்க உறவுகளே. இனிய உறவோடு இரவோடு பேசலாம்.
பித்தளை மூக்கா நம்ம சிங்கம் 2ல வந்துட்டு காமெடி.
வெத்தலை
சந்தானம் சொல்லுவானு பித்தளை மூக்கா. ஷோ, கமெண்ட் பண்றாங்களா என்ன ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. மண்டை பிச்சுக்கலாமான்னு இருக்குது எனக்கு. மதியானமும் இப்படிதான் இருந்தது. வருதா ஒண்ணுமே தெரியல. இங்க பாருங்க,
வந்தது தெரியும் போவது.
7 பேர் தெரியுறாங்க.
ம்
வாங்க, இனிய இரவு வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம்.
பேசலாம் வாங்க.
கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றீங்களான்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியுமாடேது பண்ணுங்களே, பேசலாம்.
கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். இல்ல நீங்க கமெண்ட் பண்றீங்களோ என்னமோ அதுவும் தெரியலையே, திட்டுவாங்க.
அப்படின்னா லைக் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிறோம். திட்ட போறாங்க. நாங்க கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், உங்களுக்கு தான் வரலையாட்டுங்குதுப்பா அப்படின்ட்டுருவாங்க.
அப்ப லைக் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிறோம்.
என்னடா இது, இந்த மதுரைக்காரனுக்கு வந்த சோதனைங்கிற மாதிரி இருக்குதுங்க.
என்னடா இது, இந்த பொள்ளாச்சிக்காரனுக்கு வந்த சோதனை
எங்களுக்கு வந்த சோதனை.
எங்களுக்கு.
முருகா ஆண்டவனே, என்ன?
முட்டை சப்போ.
ஆமா, முட்டாய் வச்சிருக்கிறாங்க, முட்டாய். பேக் கேமரா வேணா போட்டு பார்த்துடலாமா?
ம்
கொஞ்ச நேரம் என்ன திடீர்னு இருட்டாகுது.
இருட்டாச்சு, இருட்டாச்சு, இருட்டாச்சு.
அட போங்க அந்த பக்கம். கொஞ்ச நேரம் பேக் கேமரா வேணா போட்டு வைப்போம். ஏதாவது கமெண்ட் வருதா என்னன்ட்டு.
அக்காடி தெரியுது.
ஒண்ணுமே இல்லை, அப்படியே வச்சது வச்ச வாக்குலயே இருக்குது.
ஏ கோலமாவு கோகிலா, அது என்ன கதவு சாத்துன மாதிரியே இருக்கு.
இல்ல அதுக்காக அது நெட்டுக்காக தான் கதவே ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். அப்பவுமே ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
கதவை திறந்து வைத்திருக்கிறோம், வாருங்கள் எல்லாரும்.
லைவ்ல வாங்கன்னு சொல்லுங்க.
லைவ்ல வாங்க.
வணக்கம், வாங்க பேசலாம். வச்சது வச்ச வாக்குலயே இருக்குதுங்கிற மாதிரி ஸ்கிரீன் எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்குது, ஒண்ணுமே வரமாட்டேங்குது.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் உறவை நான் அறிவேன், என் மனதை நான் அறிவேன்,
என் மனவை நான் அறிவேன், என் அறிவேன், எதுவான போதிலும்
போகட்டுமே ஆகட்டுமே.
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 நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே என் மூலதனமாகும்.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், மூலதனமாகும். கண்ணை நம்பாதே.
நம்மாதே.
இனிய இரவு வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம்.
வாங்க பேசலாம்.
கமெண்ட் பண்ணுங்க, அப்பத்தாங்க எனக்கு
தெரியும் வந்திருக்கிறீங்க, லைவ்ல வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைவ்ல இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம்.
இரவு வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
Black black.
ஆர்கெஸ்ட்ரா போட்டாங்க. பாட்டு சவுண்ட் இங்க கேக்குது.
போட்டாங்க போட்டாங்க. பாட்டு சத்தம் நல்லா இருக்கு.
ம்.
அப்படின்னா ஆர்கெஸ்ட்ராங்கிறது இப்போ கலை நிகழ்ச்சி,
கலை நிகழ்ச்சி.
கும்மி அடிப்பாங்க.
இல்ல, பாட்டு பாடுவாங்க.
இன்னிசை.
இன்னிசை நிகழ்ச்சி.
இன்னிசை பாடியோ
இன்னிசைனா இப்ப புது பாடல்களை பழைய பாடல்கள் எல்லாம் போடுவாங்க.
புது பாடல் அதிகமா வராது பாப்பா, பழைய பாடல்கள் வரும்.
ஏன் புதுப்பாட்டு நிறைய போடுவாங்க.
அது எப்படி எனக்கு தெரியாது.
ஃபர்ஸ்ட் சாமி பாட்டு ஒரு 4 பாட்டு பாடுவாங்க. அடுத்து ஆரம்ப வைப்பாங்க பாரு, ஆட்டமா தேரோட்டமா
தேரோட்டமா நோட்டமா
மோனிகா.
நோம்பி அன்னைக்கு தான் அங்க எப்பவுமே ஆர்கெஸ்ட்ரா வரும்.
ம் ஆமா.
அது மாதிரி இன்னைக்கு கும்பாபிஷேகத்து அன்னைக்கு இன்னும் ஆர்கெஸ்ட்ரா போட்டாங்க.
மோனிகா.
தண்டுமாரியம்மன் கோயிலையும் ஆர்கெஸ்ட்ரா போடுவாங்க பாப்பா.
ஓ, அது எங்க இருக்கு?
ஜோதிபுரத்துல, ஆயாங்கூர்ல.
அட அங்க இருக்கிறதா? கோவில்
நெத்தியிலே
உம்.
இருக்குதா?
வட்ட போட்டு
இன்னைக்கு வீட்டுல ஹோம் தியேட்டர்ல மோனிகா சாங் கேட்டோம், செமையா இருந்தது.
எங்களோட பாட்டு எல்லாம் கேளுங்க.
அப்பாவை கேட்டு பாரு எப்படி இருந்துச்சுன்னு.
ஜும் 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 கா ஜும்பல ஜும்பல ஜும் கா.
பேஸ் செமையா அடிக்குது.
அது வச்சு அழுத்திட்டாங்கம்மா. என்றதுல அழுறா?
ஏ விளையாடாதீங்க சாமி.
என்றதுல அழுத்தாங்க.
சுத்தியில் வேணுமா? சுத்தியில் சுத்தியில் வேணுமா? இல்ல கத்தி வேணுமா? குத்தி
தோ.
ஏய் கை வெங்காயம் வந்துட்டு தம்பி.
கம்முன்னு இருவாப்பா. ஏய்
பி
வச்செல்லாம் லைவுங்கிறதே நானே இங்க டவர் இல்லைன்னு கடுப்புல இருக்கிறேன்.
பி
ஏன் ரெண்டு பேரும் விளையாடிட்டு
பி
ஏங்கா
இருக்கிறீங்க?
வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க இருந்து பேசுறீங்க? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அது ஒண்ணும் இல்லைங்க, எங்க வீட்டுல குழந்தைங்கன்ற பேர்ல பெருசாகி இருக்குதுங்க. அதுக்கு பண்ற வேலைங்க.
வர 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 வரட்டு இருப்பாங்க.
பெரிய பிரச்சனை.
கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
ஜும் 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 கா ஜும் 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 கா
கமெண்ட் பண்றாங்க, இதுல வரமாட்டேங்குது.
பண்றாங்க. வந்து வந்து போகுது.
ஆமா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
குளிப்பாங்க தெரியுமா?
புளிப்பா புளியுங்கோ.
புளியும் புளியுமா.
அந்த இது ஜூம் போய் போய் வருது, தெரியுதா?
ம் ம் புளிங்க புளிங்கம்மா.
கமெண்ட் பண்றாங்க. ஒருவேளை பானுதான் பண்றாளோ? ஃபர்ஸ்ட் அவதான் 2-3 கமெண்ட் பண்ணாப்ல.
ம்
சாப்பிட்டாச்சா என்னமோ கேட்டிருந்தா அப்படி. அதுக்கப்புறம் ஒன்னுத்தையும் காணோம். நான் ஃபர்ஸ்ட் வந்ததுமே அவதான் கமெண்ட் பண்றா.
ஆனா யாரோ 3 பேர்லாம் இருக்காங்க. இரவு வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம்.
பேசலாம். பாருங்க, கதவுக்கு ஃபுல்லா திறந்து வச்சுட்டேன். வாங்க பேசலாம். இரவு வணக்கம்.
என்னமோ கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்ங்கிற மாதிரி சொல்றாரு.
இரவோடு உறவாக பேசலாம். நாங்க தட்டாமையே திறந்து விட்டோம். ஆனா நெட்டு கிடைச்சாலும் சரி.
நாளைக்கு நீங்க நானும் புள்ள வந்துடலாமா?
ம் ம்
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
வைஃபை விசாரிச்சு இருக்கு.
Jolly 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 jolly.
அக்கா, எனக்கு கொஞ்சம் மட்டும் வாங்கிட்டு வரீங்களா?
என்ன
ரீடர், கேம் நம்பர் ரீடர்னு ஒன்று இருக்குங்கம்மா, 30 ரூபாயம்மா.
அப்படின்னா
டேய் என்னடா எப்ப போனாலும் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கிற.
இப்படி மோதிர மாதிரி
20 ரூபா ஆகும், 30 ரூபா ஆகும், 25 ரூபா ஆகும், 35 ரூபா ஆகுன்னு.
எதுக்கு அது? அது எதுக்குன்னு சொல்லு.
முடியாது, நீ சொன்னாதான்.
இப்படி மோதிர மாதிரி போட்டு அமுக்கிட்டு எத்தனை நம்பர் வருதோ அதை ஸ்கோர் பண்ணுவோம்.
ம். அதனால என்ன பிரயோஜனம்?
அதுக்கு எதுக்கு என்ன பிரயோஜனம்?
மைண்டு வேலை செய்யும்.
அப்போ
மைண்டுக்கு ரிலாக்ஸ்,
ஏன்னா நம்ம மைண்ட் வேலை செய்யாதா?
உனக்கு மைண்ட் இல்லையா?
மைண்ட் ரிலாக்ஸ்,
மைண்டே
ஏன்னா நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் ஆகாதா?
ரிலாக்ஸ்.
இங்க பாரு, ராஜமாதா வந்து எட்டி பாக்குறா.
ராஜமாதா,
Mind ரிலாக்ஸ்னா ஃபோன்
நான் திருடணும்.
இல்ல.
ராஜமாதா என்ன வேணாம்? சோறு இல்ல.
ஆமாங்கம்மா, சந்தேகப்படும் போது இல்ல.
கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள்
சாப்பிடலையா?
எப்போக்கா நீ அந்த சைடு போனது வந்து பார்த்துச்சு.
கிடைக்கும் என்றார் இயேசு.
வரல. பாண்டாவும் வெள்ளை தான்.
கேளுங்கள் கிடைக்கும் என்றார்.
அப்ப நான் கேட்டேன்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார்.
ஐயா ஐயா ஐயா, எனக்கு நெட்டு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கம்முன்னு இருங்க ஐயா. டவர் இல்லைனாலும் பரவாயில்ல, லைவ்ல வரவங்களும் ஓடி போயிருவாங்க.
நான் பாடுவதால் வர போகவே மாட்டாங்க.
தயவு செஞ்சு கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
இப்ப பாரு, டக்கு டக்கு டக்குன்னு வரும் பாரு.
இரவு வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம்.
வாங்க பேசலாம்.
கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். நீங்க கமெண்ட் பண்றீங்களான்னு தெரிய மாட்டேங்குதுங்க.
தெரிய மாட்டேங்கிறீங்க, லைவ்ல இருக்கிறீங்க, பண்ணுங்க, பேசலாம்.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
6 நாளாகுது. வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். இரவோடு உறவாக
நான் வீட்டுக்கிட்ட இருந்தோம்னா டக்கு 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 டக்குன்னு வருமோ.
கதையுங்கள். வந்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு சொந்தங்கள் வந்து கொண்டிருக்கிறீங்களோ அப்படியே கதைத்து கொண்டு இருக்கலாமே. வாங்க பேசலாம், கதைக்கலாம்.
யோ, நீ கோயம்புத்தூர்காரன் தானே, உனக்கு எப்படி அந்த பாஸ் வந்தது?
என்னவென்றே தெரியவில்லை. கதைப்பதற்கு நன்றாக இருக்கிறது. நீங்களும் கதையுங்களே,
போய்
அந்த மாதிரி
கதைத்துக் கொண்டிருக்கலாம்.
சோத்து பக்கம் உட்காந்துல போடா. அந்த டைலாக் சொல்லு.
என்ன சொன்ன?
போய் சவுத் பக்கம் உட்கார போடா.
அது என்னவென்று தெரியவில்லை. ஆனா கதைப்பதற்கு நன்றாக இருக்கிறது. வாங்க கதைக்கலாம்.
வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் இரவு வணக்கம். இரவோடும் உறவாக கலைந்து கதைப்போம் வாருங்கள்.
கதை போமா.
ஐயே, எதுக்கு இருந்தாலும் அப்புறம் அம்மா அந்த பாடு பாடான்னு சொல்லுவாங்க.
ரவி போமா,
வேண்டாம்.
என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
ரவி போமா,
சட்டியில கரைச்சு ஊத்துவோமா?
ஒன்றாக போத்தேஞ்சல்.
நெட்டை கொண்டாந்து செல்லு ஓடுங்கப்பா. இந்த டவர் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்குது. சரி,
பேசாம டவர் கிட்ட போய்க்கலாம்.
வணக்கம், வாங்க
யாரு வந்திருக்காங்க?
மூர்த்தி, வாங்க வாங்க வாங்க.
சிவண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா. இனிய இரவு வணக்கம் அண்ணா.
ஏன் வணக்கங்கண்ணா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
எங்களுக்கு டவர் பிரச்சனையா இருக்குதுங்கண்ணா.
ம்.
நன்றிங்கண்ணா, லைக் பண்ணிருக்கீங்க.
நன்றி நன்றி. லைக் பண்ணிக்கிறீங்க.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா?
வீட்ல எல்லாம் எப்படிங்கண்ணா இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ம். சொல்லுங்க, பேசலாம் வாங்க, கதைத்து கொண்டே இருக்கலாம்.
இனிய இரவு வணக்கம் உறவுகளே.
வணக்கம்.
வாங்க வாங்க பேசலாம். நீங்க எல்லாம் பேசுவீங்க, எங்களுக்கு தான் காட்ட மாட்டேங்குதுங்க.
நாங்க பாருங்க, காட்டுக்குள்ள இருக்கிற தோட்டத்துக்குள்ள இருக்கிறனால டவர் தான் கொஞ்சம் நெட்டு ப்ராப்ளமா இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
கொஞ்சம் இல்லைங்க, நிறையவே இருக்குதுங்க.
நிறையவே இருக்குதுங்க. இப்படி ஏதாவது வந்தா தான் வருதுங்க, திடீர்னு வருதுங்க.
நெட் இல்லை, டவர் பிரச்சனைங்க.
பேசலாங்க, பேசலாம் வாங்க. என் தலைவர் போட்டா இருக்கிறதே. ம்.
தளபதி விஜய் அண்ணா, நான் நல்லா இருக்கேன்.
தளபதி தலை தலை.
நீங்க இருவரும் நலமாக இருக்கிறீர்களா?
நாங்க நால்வரும் நலமாக இருக்கிறோம்.
சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோங்க அண்ணா.
எல்லாம் நலமாக இருக்கிறோம். நீங்க நலமாக இருக்கீங்களா? வாங்க பேசலாம்.
நாங்கெல்லாம் சாப்பிட்டோங்கண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா?
என்ன ஸ்பெஷல் நைட்டு டிஃபன்?
நாங்க சாப்பிட்டோங்கண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா?
குடு, அதான் நைட்டு கேளு, குடு.
வாங்க, லைவ்ல இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். எங்கிருந்து பேசுறீங்க?
போ, அப்படியே போ,
வெறும் கால் தான் தெரியும்.
போயிட்டு வாமா. நானே டவர் பிரச்சனை பெரும் பிரச்சனையா.
சரி தானே போற.
அது டவர் அவங்க கமெண்ட் பண்றாங்க, இங்க நமக்கு காட்ட மாட்டேங்குது.
ஜிம் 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 ஜிம்கா ஜிங்கிள் ஜிம்பிள் ஜிம்கா.
இரவு வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம்.
வாங்க தம்பி, பேசலாம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் லைவ்ல இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
கண்கள் காட்டும் அன்பு என்பது அது கண்ணி நீரை வரவழைப்பது. கைகள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைகழைப்பது.
இரவோடு உறவோடு பேச காத்து கொண்டிருக்கிறோம்.
வாங்க வாங்க பேசலாம்.
வாங்க பேசலாம்.
காத்து கொண்டிருக்கும் சக்திவேல், என் மனைவி பொன்னி. வாங்க பேசலாம். பாப்பா, அப்பாவுக்கு இன்னொரு மாத்திரையும் தண்ணி ஆளுக்கு மாத்திரை. சந்தகையே அந்த இடுப்பு சந்தகை ஃபுல்லாக போச்சா நெஞ்ச கறிக்குது தேங்காய் பாலுக்கு.
நெஞ்சுக்கு இருக்குது. எனக்குமே ஒண்ணு கொடுத்தா நல்லா இருக்கும்.
வாங்க பேசலாம். இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க?
தண்ணி சூடா இருக்கா? வாட்டர் கேன்ல
இரவு எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எனக்கு வாட்டர் can வந்து கொடுமா.
நீ வருவாய் என்று எதிர்பார்த்திருந்தேன், வரும் வழி ஓரம் உந்தன் முகம் பார்த்தேன். காலம் கடந்தால் என்ன ராஜா. சீக்கிரம் வாயில் மாத்திரை கொடுக்கல.
போங்க அந்த பக்கம். இங்க ஒரு டவர் வர மாட்டேங்குது இருக்குது.
அம்மா, ஆரஞ்சு கலர் பலூன் பார்த்தீங்களா?
நான் எதையும் பார்க்கலம்மா.
அடிபோடி நீ பைத்தியக்காரி.
எதையுமே காணோம். சிவானம் பண்ணது வந்தது, உன்னையும் காணும். போதும். நாளைக்கு கோயிலுக்கு போகாம இருந்தா கூட பொள்ளாச்சி போய் விசாரிச்சு வரலாம்.
பாட்டு போட்டாங்க பாரு.
கச்சேரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கோ.
அது வெளியே போய் கொஞ்ச நேரம் நின்னும்னால பாட்டு கேட்கலாம்.
அங்கேயா இருந்தா ஜாலியா இருக்கும்.
ஜாலியா இருக்கு. பேசோட கேட்கலாம்.
கோயில் சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு வாரத்துக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம். அங்க ஒரு ஆள் எட்டி பாக்குறாங்கோ, உங்களுக்கு எல்லாம் தெரியுதுங்களா?
ஐ ஓடிட்டாங்க.
மறைந்திருந்து பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி
மர்மம் என்ன?
வேற என்ன கரண்ட் ஆகுது தண்ணியா?
ஹாட்டின் பறக்குது. அதுவுமே ஸ்டக்காய் ஸ்டக்காய் பறக்குது. அதுவும் பாரு.
நின்னு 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 எப்படி பறக்குது?
ஆட்டினுக்கு பறக்க தெரியல.
பறக்கும் வந்து பறக்கும், அது பறந்தோடி வரும் அழகு.
டவர் டவர். கோயில் கிட்ட இருக்கிறவங்களுக்கு ஜாலியா இருக்கும். சமைக்க வேண்டிய வேலை இல்ல. சுத்தி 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 வந்து சாப்பிடுறாங்க.
சிரிக்கும் அழகு சிரிக்கும் அது.
ஓடி வரும் கிறுக்கு.
ஹாட்டின் பறக்குது. நிஷாமாவா தான் இருக்கணும். நிஷாமா, நீராமா,
எங்க அம்மணி எங்க வரதே காணோம்.
தங்கப்புள்ள வந்திருந்தீங்கன்னா எதுக்கோ ஒரு லைக் பட்டனை தட்டு பாப்போம்.
அழைப்பு பண்ணுங்க.
ஹாட்டின் பறந்தா நீதான்னு நானானோ கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா இங்க ஒண்ணும் தெரியல.
சொல்லுங்க அம்மணி, எப்படி இருக்க சாமி? சாப்பிட்டீங்களா? ஒண்ணும் தெரிய மாட்டேது. பறவை மட்டும் பறக்கிறது, ஹாட் பறவையை.
இருங்க, நிஷா அம்மாவா இருந்தா லைக் போட்டு விட்டுரு சாமி. புதுசா வந்திருந்தாங்கன்னா தெரியல. நம்ம நிஷா தங்கமா இருந்தா லைக் போட்டு விட்டுருங்க.
புதுசாக இருந்தாலும் லைக் போடுங்க.
புதுசா வந்திருந்தீங்கனாலும் லைக் போடுங்க. ஆனா ஹாட்டின் பறக்குதுன்னா அது எங்க நிஷாமாவா தான் இருக்கும்.
அது விடாத பறந்தா அம்மணியா தான் இருக்கணும்.
அது எங்க நிஷாமா தான், வேற யாரும் இல்லை.
ஆனா அது நின்னு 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 பறக்குது.
அந்த ஹாட்டிலே மெதுவா தான் வருது, டவர் இல்லை. ஸ்லோ ஸ்லோ, டவர் இல்லை, ஸ்லோவா வருது. இந்நேரம் நம்ம நிஷாமாவா இருந்தா லைக் போட்டிருப்பா.
இன்னும் போகுது,
போட்டு பாப்பாங்களே.
அப்படியே ஹாட்டின் தான் தெரியுது. யாரு போறா?
இன்னும் போகுது. பாட்டு
என்னமோ சொல்ல நினைச்சே சொல்ல நினைச்ச அது சொல்ல மறந்தே. என்ன என்ன ஏமம் இருக்கு எல்லாம் இங்கே நீதாண்டி. செவ்வரளி தோட்டத்திலே உன்ன நினைச்சே.
யாராக இருந்தாலும் லைக் பண்ணி விடுங்கள். ஒன்றும் தெரியவில்லை. அவன் என்னமோ அங்க வேற மொளகுறான்.
பாரு முணங்குறா இருப்பாரு.
அங்க போகலையா அவன்? இந்த ரோலெக்ஸ்
ஒரு மிரட்டு மிரட்டு பாப்பா,
டை
வேணாம் வேணாம் போய்க்குவான்.
ஆட்டோமேட்டிக்கா அங்க போய் படுத்துக்குவான்.
ரோலெக்ஸ் போயிட்டா போயிடுவான்.
வாங்க இரவோடு உறவாக பேசலாம், பேசுவோம் வாங்க, கதை போவோமா? என்னாச்சு பாப்பா? சரியா போச்சுப்பா. தம்பி திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது.
This is my
அது சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தவறு கொண்டே.
ஓ, யாராச்சும் எங்களுக்கு டவர் பிரச்சனை தீர்த்து வைங்களே, சொல்லுங்களே. ஓ, டவர் பிரச்சனை. சிவாண்ணா வந்தாரு, அவர் இன்னும் எத்தனை கமெண்ட் பண்ணாருன்னு தெரியல.
அதுவும் தெரியல, அவரும் அப்படியே போயிட்டாரு.
ஒரு 2 கமெண்ட் தான் தெரிஞ்சது.
என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டது தப்பா?
பாவம் அவர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னா நமக்கு தெரியாதுல்ல.
அது அம்மாவோடது. நான் இல்ல.
ராம நாடகத்தின் 4 தம்பிகளின்.
பாப்பா பலூன் வெடிச்சிரும் பாப்பா, வெடிச்சிரும் கம்முனு இரு.
சு நானே பின்னு வச்சு குத்தி போடுவேன் பாப்போ.
ம்
இங்கேயே ஒண்ணும் வரமாட்டேங்குதுன்னு கடுப்புல இருக்கிறேன்.
ம்.
நெட்டேவா நெட்டேவா
நெட் இருக்குது சாமி, டவர் இல்ல சாமி. நெட் இன்னைக்கு செல்லே யூஸ் பண்ணல மோஸ்ட்லி.
டவரேவா.
டவர் வேணும்.
அந்த ரெண்டு வீடியோ தானே போட்டீங்க.
ம்.
போக போக புரியும் தெரியும். லா. அப்ப நீ மாமா வேலையும் பார்க்கிறாய்.
<laughs>
நானெல்லாம் அப்படி இல்லை. அப்ப நீ தான் அந்த தீவிரவாதியா?
ஆமா போங்க, ஒண்ணுமே
எந்திரா எந்திரா எந்திரா.
போனே ஸ்டக் ஆகுது. ஃபிளாஷ் அடிச்சோம்னா எல்லாம் போயிடும். ஏன் பாப்பா
கிளாஸ் வச்சோம்னா எல்லாமே போயிடும்.
என்னன்னே தெரியல.
ஒண்ணு லைவ் போடுறதா இருந்தா ஊருக்கு போகணும், இல்லையா தோட்டத்துல.